ஹாய் ஃபேமிலிஸ், இன்னைக்கு ஈவினிங் ஏதாவது சாப்பிடலாமேன்னு பார்க்கும்போது வீட்டில் எதுவுமே இல்லை. பழைய நமத்து போன பிரெட் தான் இருந்துச்சு. அதை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அதை ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு வீட்டில் இருந்த உருளைக்கிழங்கை எடுத்து அவிய போட்டிருந்தேன். கூடவே அம்மா நைட்டு சப்பாத்திக்காக ஊற வச்சிருந்த பட்டாணியும் சேர்த்து அவிய போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அது அவிய அவிய சைடில் வந்து வெங்காயத்தையும் கேரட்டையும் வந்து வெட்டி வச்சிருந்தேன். அதாவது கேரட்டை சீவி வச்சிருந்தேன். அப்புறம் அது அவிஞ்சு வந்ததும் எல்லாத்தையுமே ஒரு பவுலில் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சரி இது கூட மசாலா ஆட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மசாலா எங்கள் வீட்டில் இருந்த எல்லா மசாலாவையும் நான் ஆட் பண்ணிட்டேன். சில்லி தூள், உப்பு, கறி மசாலா, கரம் மசாலா, மட்டன் மசாலா, அப்புறம் மஞ்சள் தூள் அப்படின்னு கலர்ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. கூடவே நமத்து போன பிரெட்னு சொன்னேன்ல, அதை வந்து க்ரம்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதையும் சேர்த்து என்ன பண்ணேன், இந்த ஸ்டஃபிங் கூட வந்து சேர்த்துக்கலாமேன்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிட்டு அழகா உருண்டை பிடிச்சி கட்லெட் ஷேப்புக்கு வந்து அதை வந்து ரெடி பண்ணி அழகா வச்சிருந்தா அது எல்லாமே பர்ஃபெக்டா வந்துச்சு. அதுக்கப்புறம் கார்ன்ஃபிளவர் மாவு கலக்கி வச்சுட்டு அதில் டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிரம்ஸ்ல டிப் பண்ணிட்டு நம்ம அடுப்புல போடுவோம் தெரியுமா, அந்த டைம்ல என்னாச்சுன்னா ஒரு மாதிரி பிரிஞ்ச மாதிரி ஆகிட்டு அது ஏன் அப்படி ஆச்சுன்னே தெரியல. நான் யூடியூப் ரீல்ஸ்ல பார்த்த மாதிரி அப்படியே டிட்டோ பண்ணிருந்தேன். ஆனா எனக்கு வந்து இப்படி ஆயிப்போச்சு. அது என்ன மிஸ்டேக்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒருவேளை எண்ணெயை நிறைய ஊத்தி உள்ள பொரிச்சிருக்கணுமோ ஒன்றும் தெரியல. ஆனா டேஸ்ட் செம்மையா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க.